இங்க இங்க நடக்கிற கூத்தாலாம் உனக்கு தெரியாது.
ஏன் கத்துற? கூத்தா? எங்க மேக்கப்பே போடல உங்க கூத்துங்கிற
உனக்கு வேற வேலையே இல்லையா? இங்க ரணங்கலமா நடந்துட்டு இருக்குன்னு காமெடி பண்ணிட்டு திரியிற.
என்னங்க ரணங்களா? என்ன பிரச்சனை?
எப்போ பாரு ரெண்டு பேரும் எதுக்குதான் இப்படி முட்டிக்கிறாங்கன்னே தெரியல.
முட்டிக்கிறாங்களா?
ஆ
முட்டிக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஆடா?
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
உனக்கு என்ன மேல என்ன நினைச்சுன்னு தெரியாது. என்னது ஒண்ணுமே நீங்க பேசல.
ஆமா, பக்கெட் எடுத்து அடிக்க வர அத்தை.
நான் உங்களை பக்கெட் எடுத்து அடிச்சேன்.
ஆமா, எதுக்கு மகிட்டு எடுத்து அடிக்க போவியா நீ?
ஏ பைத்தியம்.
யார் பைத்தியம் பைத்தியம் சும்மா அதே சொல்லிட்டு இருக்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
யார் மேல?
நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
யார் மேல?
இவன் மேல ஒரு அடி பண்றேன், தைரியமா ஒரு அடி பட்டு.
இப்ப நான் அடிக்கணும். நான் அடிச்சு அடிச்சா
ஏய்
ஏ சோழமுத்தா போச்சா?
என்ன பண்ணி என் பொண்ணு அடிப்பேன் நானு.
ஏன் முன்னாடி அடிக்கிறீங்க? ஏங்க இன்னும் அடி அடிச்சு பாருங்க. நீங்க ஒரு அடியும் உங்களை போட்டுட்டேன். இன்னொரு வாட்டி.
ஏய் ரவி, என்ன பண்ற?
என்னடி
உன் மருமக பண்றது சரியா? என்ன பத்தி இழிச்சவாய் மாதிரி தெரியுதா உங்களுக்கெல்லாம்?
என்னதான் என்னதான் பிரச்சனை?
நான் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீ ஏன் இப்போ இது என்னதான் உனக்கு பிரச்சனை என்ன முதல்ல அது சொல்லு.
அதானே பார்த்தேன், நேரம் என்கிட்ட தானே வருவ.
ம்.
உனக்கு அங்கெல்லாம் வாய் இருக்காதே.
இப்ப நீ தான் வந்த கோபமா வந்து நீ பேசுற, அதுதான் கேக்குற என்ன பிரச்சனைன்ட்டு.
நான் அவ்வளவு வாய் பேசுறது அதான் உன் மருமவ.
யாரு நீ அவகிட்ட பேசாம இருந்தா சரி.
நான் நின்னா ஒரு குத்தமா சொல்லு? நான் உட்கார்ந்தா குத்தமா? நான் போன் பேசினா குத்தமா? எனக்கு எந்த உரிமையும் இல்லையா? நான் எதுவுமே பண்ணக்கூடாது அந்த வீட்டுல?
இப்போ உன்னை எந்த உரிமை இல்லைன்னு யாருன்னா சொன்னாங்களா உனக்கு?
அவங்க என்ன பேச்சு பேசினாங்க தெரியுமா?
ஏதாவது காரணம் இல்லாம எல்லாம் பேச மாட்டாங்க. காரணம் ஏதாவது இருந்திருக்கும்.
நாங்க தான் நீ கிளம்புறோம்ல ஊருக்கு, அப்புறம் எதுக்கு மேல வந்து அவ்வளவு வாய் பேசுறது?
ஆ
உங்க வீட்டுல ஒவ்வொரு கேள்வி வாங்கிட்டு இருக்கோம் பத்தியா? ஹலோ, ஏய் எங்கடா இருக்கா? இன்னும் வந்துட்டு இருக்க நீ? ஏச்சி ஒழுங்கா கிளம்பி வா. வரேன் வரேன் வரேன்ற வண்டியா? சீக்கிரம் வா. இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
நீ ஏதோ ஒரு முடிவுல இருக்கிற போற வரைக்கும் இதெல்லாம் ஒண்ணு பண்ணிட்டு போகணுன்ட்டு.
நானும் சண்டை வேணாம் சண்டை வேணாம்னு பாத்துட்டு இருக்கேன். உன் மருமக தான் ஓவரா பேசிட்டு இருக்கே.
யாரு மருமகம்?
இரு, அவன் வந்துட்டான், இரு. என்ன வந்துட்டான் பாரு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இங்க இங்க நடக்கிற கூத்தாலாம் உனக்கு தெரியாது.
ஏன் கத்துற? கூத்தா? எங்க மேக்கப்பே போடல உங்க கூத்துங்கிற
உனக்கு வேற வேலையே இல்லையா? இங்க ரணங்கலமா நடந்துட்டு இருக்குன்னு காமெடி பண்ணிட்டு திரியிற.
என்னங்க ரணங்களம்? என்ன பிரச்சனை?
எப்போ பாரு ரெண்டு பேரும் எதுக்குதான் இப்படி முட்டிக்கிறாங்கன்னே தெரியல.
முட்டிக்கிறாங்களா?
ஆஹ்
முட்டிக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஆடா?
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
எப்போ பாரு குறை சொல்றதே. எதுக்கு அவளை பத்தி என்கிட்ட குறை சொல்லிட்டே இருக்காங்க?
என்ன குறை? சோத்துல ஏதாவது குறை சொன்னாளா இவ? சாப்பாடு விஷயத்துல ஏதாவது குறை சொன்னாளா?
அது என்ன, நான் சாப்பாடு விஷயத்துல இல்ல, அவ எப்ப பாரு என் மருமக வந்து உன் முன்னாடி திட்டிகிட்டே இருக்காளாம்.
அதானே உண்மை. உனக்கு தெரியாதாடா அவங்களோட கேரக்டர் என்னன்னு?
இந்த பாரு, ஒவ்வொரு வீட்லயும் அண்ணியாரு நாத்தனாரு இங்கெல்லாம் சண்டை போடுறது சகஜம்ப்பா. இதுக்கு ஏன் அவங்க கிட்ட முட்டிக்கிட்டு இருக்க? அவங்க வயசுல பெரியவங்களை விட்டுற வேண்டியது தானே.
வயசுல பெரியவங்க மாதிரியா பேசுறாங்க அவங்க.
சரி,
எப்ப பார்த்தாலும் என்ன நோண்டிட்டே இருக்கிற வேலைதான் உங்களுக்கு. குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் அம்மா வீட்டுக்கு நான் எதுக்கு வரணும்? எதுக்கு வரணும்? நானு பத்து நாள் இங்க நிம்மதியா இருந்துட்டு தானே போனோம்.
தின்றதுக்கு தான் வரணும், வேற எதுக்கு வருவாங்க? அம்மா வீட்டுக்கு பொண்ணுங்க எதுக்கு வருவாங்க?
சரி சாப்பிடறதே வச்சுக்கோ.
தின்றதுக்கு வருவாங்க. கடைசியில இருக்கிற மிச்சம் மிச்சம் ஆட்டையை போட்டு போறது தான் வருவாங்க அம்மா வீட்டுக்கு.
ஆட்டை ஏன் போடுறேன்ற?
வேற எதுக்கு வருவாங்க?
பாசமா எடுத்துட்டு போறோம்.
பாசமா?
பாசமா எடுத்துட்டு போறோம்.
எது ஆட்டையை போட்டு போறதுக்கு பேர் உங்க பேர் பாசமா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இவ இருந்ததே பாக்கல, ராதா இருந்ததே பாக்கல.
பாக்கலையா?
உதறி போட்டா அதுக்கு பக்கெட் எடுத்து அடிக்க வரா தேவை.
துணி உதறி காய போட்டா உன் மேல தண்ணி தான் விழும், அதுக்கு அடிக்க போவியா மருமகள?
ஏங்க இங்க பாரு, நீ இங்க பாரு.
இரு இரு இரு, ஏய் இரு, ஏன் பக்கெட் எடுத்து அடிக்க போனீங்க?
ஒரு பெரியவங்க கூட மரியாதை இல்லாம வாக்குவாதம் பேசுறா தேவை.
ஏய் மூடிக்கிட்டு உட்காரு. உனக்கு என்ன மேல என்ன நினைச்சுன்னு தெரியாது. என்னது ஒண்ணுமே நீங்க பேசல.
ஆமா, பக்கெட் எடுத்து அடிக்க வரா அத்தை.
நான் உங்களை பக்கெட் எடுத்து அடிச்சேன்.
ஆமா, எதுக்கு மகிட்டு எடுத்து அடிக்க போவியா நீ?
ஏ பைத்தியம்,
யாரு பைத்தியம் பைத்தியம் சும்மா அதே சொல்லிட்டு இருக்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
தண்ணி துணி எடுத்து
ஒரு நிமிஷம். இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இல்ல மேல கை வைக்கிறீங்க.
யார் மேல
ஏ பாருங்க, பெத்த தாயா இருந்தாலும் அவ கட்டிக்கிட்டு போன வீடு வேற. நான் அடிக்க வரீங்க முன்னாடியே.
கட்டிக்க போறான் இந்த வீடு பொண்ணுதான், ஏன் அடிக்க எனக்கு உரிமை இல்லையா அடிக்கிற அளவுக்கு?
இல்ல நீங்க அடிச்சிருவீங்களா? நீங்க அடிச்சிருவீங்களா? நீங்க எங்க அடிச்சு பாருங்க, மேல கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க.
இது நீங்க வந்து
இந்த பாருங்க, ராதாவை நான் கலாய்ப்பேன்.
ம்
எவ்வளவு கேட்க கூடாது, எவ்வளவு கேட்க கூடாது. ஆனா ராதாவை யாராவது கலாய்ச்சா நான் கேட்பேன். என்ன மேடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எப்படி இது நீங்க இப்போ நான் அடிச்சு பாருன்ற மாதிரி கேக்குறேன்.
உங்களுக்கு நாங்க வந்ததுதான் பிரச்சனையாங்க? என்ன என்ன ஓவரா பண்றீங்க? அவன் பக்கெட் எடுத்து அத்தது பக்கெட் எடுத்து அடிச்சியா ராதா?
நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல.
நீ நீ அடிச்சியா?
நீ எதுவுமே பண்ணல என்கிட்ட சொல்லாத.
அடிச்சியா?
அடிக்கலடா, அடிக்கதான் போனேன்.
அடிக்க தானே போன. நீ அடிச்சிருக்கணும், மண்டையை உடைச்சிருக்கணும்.
அதான் பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன பண்ணுவீங்க
இப்ப கூட நான் ஒன்னும் கைதான் சும்மா என்
நான் எடுத்து இப்ப அவருக்கு மண்டைய
நீங்க? கை ஓங்காதீங்க, தப்பு
மருமகளுக்குதான்.
அம்மா
இல்ல.
என்னது தப்பு?
கை
அம்மா
இங்க பாருடி, என்ன உன் பிரச்சனை முதல்ல சொல்லு.
ஓங்காதீங்க, இவருங்க கை ஓங்காதீங்க. தைரியமான நீங்க வந்து அடிச்சு பாருங்க, மேல கை வச்சு பாருங்க.
இது உசு பேத்துற மாதிரி இருக்கு.
உசுபத்துல ராதா தட்டி கேட்கிறேன்.
ஆணியா புடுங்க வேணாம்.
இது வந்து எப்படி இருக்குன்னா உன்னை அடிச்சு பாருன்றவன அடி அடின்ற மாதிரி
இல்ல இவளை பார்த்தா உங்களுக்கு என்ன கேவலமா இருக்கு?
சரி
இருக்குது.
இரு இரு, நான் கேட்கிறேன். ஐசா கேள்வி கேட்டு நீங்க பைசா கேள தரல. அது மேல கை வச்சு பாருங்க. சரியான ஆளா இருந்தா நீங்க கை வச்சு பாருங்க.
இது உசு பேத்துற மாதிரி இருக்கு.
என்னத்தா ஊசி பேசுறாங்க?
அம்மா நீ உள்ள போடா, நீ நான் பாத்துக்கிறேன், நீ போமா, நான் கேக்குறேன்.
இன்னைக்கு என்னன்னு கேளுங்க. நான் எதுவுமே பண்ணல, என்னன்னு கேளுங்க.
உள்ள போடா ஆப்பு வைக்கிறதுக்கு.
அதுக்குன்னு என்ன இப்போ இவன் பேச்சு கேட்டு நான் அவங்க கிட்ட சண்டை
இல்ல நான் கேக்குறேன், இவளை பார்த்து இல்ல இவளை பார்த்தா உங்களுக்கு இழிச்ச மாதிரி தெரியுதா?
இழிச்ச வாயின்னு யார் சொன்னாங்க இப்போ?
இவ மூஞ்சில என்ன வந்து இழிச்ச வாய் ராதான்னு ஒட்டி இருக்கா?
இது எல்லாத்துக்கும் அவன் தான் உசுப்பேத்திருக்கான்.
எங்க இல்ல கேக்குறேன் நானு,
ஏண்டா நான் என்ன பறவை காய்ச்சல் வந்த பண்ணியா?
பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா இவளை பார்த்தா உங்களுக்கு?
இப்ப நான் அதெல்லாம் சொல்ல,
இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ஒரு நிமிஷம் இரு.
மாமியா கூட பார்க்க மாட்டேன், அவன் மேல ஒரு அடி பட்டுச்சு
என்னடா பண்ணுவ?
சேகர் செத்துருவேன்.
யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
சொல்லிட்டேன். இரு ராதா, நான் பேசிட்டு இருக்கலாம் உனக்காக.
என்ன எடுத்து கொடுக்குறியா?
எடுத்து கொடுக்கலடா.
நீ எனக்கு சப்போர்ட் பண்றியா?
ஐயோ சப்போர்ட் பண்ணலடா.
மூடின்னு உட்காரு. என்ன என்ன காப்பாத்திக்க தெரியும்.
அடிச்சு பாரு, கை
ஓ அடி வாங்கி சாவு,
அதான்
வச்சு பாரு,
அடி வாங்கி சாவு.
அடிக்கிற, என்ன
இல்ல நீங்க அடிச்சிருவீங்களா?
அடிக்கிறேன்னா சும்மா
என்ன அடிக்கிற.
நீங்க அடிச்சிருவீங்களா?
பாரு. நான் வந்து
நீங்க அடிச்சிருவீங்களா?
ஏய் சரி,
அவ்வளவுதான் உங்க தைரியம். பயப்படுறீங்களா ராதா பார்த்து? நீங்க
ஏய் ஒரு நிமிஷம் இருடா. என்னடா பண்ற பண்ணி?
முடியல.
தட்டி கேட்கிறேன்
நீ ஒண்ணும் கேட்க தேவையில்ல.
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ஒரு துணிய எப்படி உதறுவாங்க? இப்ப நான் அங்க நிக்கிறேன், இங்க கொடி இருக்கு, உதறவங்க எப்படி போடணும்?
ம்
உதறி பொறுமையா போடணும். என் மூஞ்சிக்கு இது இப்படி வந்துட்டு
ராதா. ராதா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ராதா, வேர்மையா இருக்கு ராதா, இன்னும் கொஞ்சம் விசிறி விடா.
ஆ
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ?
துணி ஒதுக்கிதான் காய போடணும்னா
நான் இருமா ஒரு நிமிஷம். நான் இங்க எவ்வளவு சின்சியரா பேசிட்டு இருக்கேன், என்ன அசிங்கப்படுத்த சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு காமெடி போயிடுச்சா?
ராதா ராதா நான் பாரு, நான் உன்னை காப்பாத்தி குடும்பம் வந்திருக்கேன்டா.
உனக்கு காமெடி யாரு நீயா?
ஆமா, உன்னை காப்பாத்தி இவங்ககிட்ட உன்னை காப்பாத்தி குடும்பம் வந்தேன்.
நல்லா காப்பாத்துறடா பா.
ஏங்க இங்க பாருங்க, நான் சொல்றேங்க இப்போ அவன் வந்து நீங்க அவன் மேல தப்புன்னு சொல்லாதீங்க. உங்க மருமகளை தான் இது எல்லா குறையும் இருக்கு. அன்னைக்கு நானே பார்த்தேங்க, என்னையே அவங்க வந்து கேவலமா பேசுறாங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ எப்படி என்கிட்ட எப்படி பேசணும். உனக்கு உங்களுக்கெல்லாம் கரெக்டான ஆளா என் மருமக தான்.
ஏய் என்ன
என்ன
என்ன ராதா இது?
நினைச்சிட்டு நீமா இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களா வர வச்சு?
ஏய், அவன் எப்படி எல்லாம் கலாய்ப்பான் உனக்கு தெரியாதா உனக்கு?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவகிட்டயும் போய் அப்படி வாயடிப்பான், அவ கரெக்டா தான் கேட்பா.
நான்
அவ என்ன அம்மாவா
நீ எல்லாம் ஒரு அம்மாவா? சீ, உன்ன நான் எப்படி பார்த்தேன், எப்படி கவனிச்சேன்?
இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நீங்க பெத்தீங்களா இல்ல குப்பை தொட்டில தூக்கிட்டு வந்தீங்களா சொல்லுங்க.
எப்படி பார்த்தா? இது வேணாடி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இவன் தான் நீ ரொம்ப குத்தி அடிச்சிட்டு இருக்கான்.
நான் நினைக்கிறேன் அனாதை நினைக்கிறேன் ராதா. ராதா நீ அனாதை ராதா, உனக்கு யாருமே இல்ல, உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்ல பத்தியா?
வேற என்ன பண்றது?
அதான் சொல்றேன், எனக்கு நீ உனக்கு நான் தான் ராதா.
ஏய்
பிறந்த இடமும் எப்படி இருக்கு, வாழ்ச்ச இடமும் எப்படி இருக்கு, எனக்கு யாருமே இல்ல. ஏன் உன்னை தேடி நான் வந்தேனே தெரியல.
இங்க பாரு, வந்த இப்ப வந்து என்ன உன் பிரச்சனை
என்ன தெரியுமா ராதா, நான் சொல்லிட்டேன் பிரச்சனை என்ன தெரியுமா? நீ வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு கம்மியா இருக்கும்
யாருக்கு?
சா
கண்டிப்பா. அந்த காண்டு உங்க அம்மாக்கு இருக்கு கண்டிப்பா.
ஏண்டா நம்ம சமைச்சு குடுக்கல, நம்ம சமைச்சு போடல,
நீ சமைச்சு கொடுக்கல, ஆனா நம்ம வீட்டுல வந்தா எப்படி சட்டி சட்டியா தின்ட்டு போறாங்க.
நான் எவ்வளவு போட்டிருப்பேன்.
அன்னைக்கே உன் தட்டுல இருக்கிற சோத்த குர்னு உத்து பாக்குறாங்க அவங்க, ஓ மேலேயே கண்ணு வைக்கிறாங்க.
ஆனா எனக்கே கொஞ்சம் டவுட்டா தான்டா இருக்கு.
ஏய்
எல்லாருமே வந்து பொண்ணு
ஆஹ் கம்முனு இருங்க.
வேணாடி, அபாடமா பேசிட்டு இருக்காத.
நீ பேசாத.
பெத்த தாய் பொண்ணு சாப்பிட்டா சந்தோஷப்படணுங்க. நீங்க ஏன் அப்படி பொறாமப்படுறீங்க?
ம் நானும் அடி அந்த மாதிரி பொறாம பரவா.
நீ வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு குறைஞ்சிச்சான். அன்னைக்கு வந்து உன் தட்டுல கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை பார்த்தும் பொறாமப்படுறாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சொல்லி இருந்தா நான் கொடுத்திருப்பலம்மா.
ஏடி நீ அவன் பேச்சு கேட்டு நீ எப்படி பயப்பட்டு மருமக
நீ மருமக பேச்சு கேட்டு என்ன பழி வாங்குற வீம்புக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் போகணும்னு நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் உங்க அம்மா உன்னை பெக்கவே இல்லை, உன்னை எங்க தூக்கிட்டு வந்துருக்காங்க. ஆனா தான் சொல்றேன்,
அப்படியா?
எரி அடுப்புல அடுப்புல வந்து அப்படியே எண்ணெயை ஊத்திக்கிட்டே
குப்பத்தை தூக்கிட்டு இருக்காங்க, இதுதான் பண்ணியிருக்காங்க.
சரி, அப்படியா?
இரு நீ.
நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, தைரியமான நீங்க நீங்க சரியான ஆளா இருந்தா அவன் மேல ஒரு அடி பட்டுட்டோம்.
ஆ இங்க பாருங்க, இப்ப நான் யார் மேல யார் மேல இப்ப நான் அடிக்கணும்.
நான் என்ன பண்றேன்னு பாருங்க, இவன் மேல ஒரு அடி பட்டுட்டோம். தைரியமா இருந்தா ஒரு அடி பட்டோம்.
என்ன அடிச்சு அடிச்சா
ஏய்
ஏ சோழமுத்தா போச்சா?
என்ன பண்ணீங்க?
ஏன் முன்னாடி அடிக்கிறீங்க?
ஏன் பொண்ணு அடிப்பேன் நானு?
ஏங்க இன்னும் அடி அடிச்சு பாருங்க. நீங்க ஒரு அடி உங்களை பட்டுட்டேன், இன்னொரு வாட்டி.
ஏய் ரவி, என்ன பண்ற? நான் உங்களை வச்சு என்ன கொலை பண்ண பாக்குறியா?
என்னத்த கொலை பண்ண பாக்குறாங்களா? என்ன ஒரு அடி தானா? அவ்வளவு தானா?
ஏன் நான் அடிக்க மாட்டேனா?
நான் கெத்த இல்லையா வேலைக்கு
அடிக்க மாட்டேன்.
அம்மா,
என்ன பண்ணுவீங்க இப்போ? என்ன பண்ணுவீங்க இப்போ?
என்ன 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 மிதிக்கிறீங்க? என்ன வெள்ளை கையில அடிச்சா வந்துருவோமா?
மிதிக்கிறேன் இப்போ என்ன பண்ணுவீங்க?
கட்டை அடிக்க விட மாட்டோம்.
யாரு இப்ப என்ன
அந்த தைரியம் கிடையாது உங்களுக்கு.
ரவி, சண்டை.
வெறும் கை இப்ப என்ன
கட்டை அடிக்கிற தைரியம் சொம்ப அடிக்கிற பாப்போம்.
அம்மா, ரவி, என்ன சாவடிச்சிட போறாங்க ரவி.
நீங்க
வச்சு அடிக்கிறேன். என்ன பண்ணுங்க?
இருக்காதா பாப்போம். அவங்க என்ன காரம் பத்தல, காரம் பத்தல என்ன
என்ன யாரு காரம்பத்துல என்ன பண்ணுங்க? முதல்ல இங்க பாரு,
ரவி, ஏன் ரவி இந்த மாதிரி எங்க அம்மா உசுப்பை தொட்டு அடிக்க வைக்கிற?
உஸ்பத்தி விட்டு அடிக்க வைக்கலப்பா. அவங்க என்ன பண்றாங்க நானும் பாக்குறேன்.
என்ன இப்ப என்ன பண்ணதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
என்ன
நீ பாத்து
முதல் கிளம்புங்க, இதுக்கு மேல கிளம்புங்க.
எங்க
இங்க வீட்டு
அம்மா,
ஆஹ் நீங்க சொன்னா நாங்க இந்த வீட்டுல இருக்கிற ஐடியா எங்களுக்கு கிடையாது. என்ன ஆமா ஆமா, சரியா அப்படியே சோத்த போட்டு கீழ்ச்சிட்டாங்க.
ஆஹ் இருந்தது போத பத்து நாள் இருந்தல்ல. ஆ
எல்லாம் சாம்பார் தான் வேலை.
இங்க வருவல்ல, நீ என் வீட்டுக்கு வருவல்ல,
ஆ
கை ஒஞ்சிச்சா ராஜா?
அப்ப வச்சுக்கிறேன்.
கை ஒஞ்சிச்சா?
பாரு, கையும் உடைச்சிட்டாங்க, மண்டையும் உடைக்கிறாங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்க.
சரி,
ஆ முயல்
இப்பயாவது புரிஞ்சுக்கணும் உங்க அம்மாவா யாருன்ட்டு பாத்துக்கோ.
நீ
சரி, நான் என்னதான் சரி நான் கேட்கறேன், உஸ்பத்தி விட்டாலும் அவனை அடிக்கலாமா அவங்க?
நீ இருக்கும்போது இந்த நிலைமை எனக்கு.
அப்ப எவ்வளவு காண்டு இருந்தா அவங்க பண்ணிருப்பாங்க இந்த வேலையை.
அப்ப உசு பேட்டி விட்டீங்க நீங்க என்ன?
பார்த்தேன், உங்களோட பாசத்தை பார்த்தேன், அதை தெரிஞ்சிச்சு.
ஆ
வெட்ட வந்தவங்க தண்டாவதை ஏற்றிட்டேன்.
ஆமா ஆமா, நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் உங்க ரெண்டு பேர் மேலயும் எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க என் மேல.
நீங்க ஏய் நீ வா, நீ வா, நீ வா, என் கூட வா. இன்னொரு முறை உங்க வீட்டு வாசப்படி மச்ச நீங்க கேளுங்க, சரியா?
ஆ மிதிக்கவே மாட்டேன், அப்படியே எப்படி குச்சி வந்துடுவேன்.
நீங்க இங்க வாங்க. இல்ல தயவு செஞ்சு வண்டிக்கு பக்கம் வந்துடாதீங்க.
ஆ.
என்ன நானும் பாத்துறேன்.
நீ அங்க வாயேன், நீ அங்க வா.
நீங்க வா.